அவரும் எஸ் ஏ சந்திரசேகர், விஜயோட ஃபாதர், எனக்கு இனிய நண்பர். அந்த காலகட்டத்தில் திருச்சி பத்திரிகை சார்பாக நடக்கிற எல்லா விழாக்களுக்கும் விஜயகாந்த் அழைப்போம். ஒரு திருச்சி விழால அவருக்கு திரும்பி போறதுக்கு பயண ஏற்பாடுகள் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. அது ஒரு பொருட்படுத்த கூட இல்லை. ஒரு டூரிஸ்ட் பஸ்ல ஏறி போற அளவுக்கு ரொம்ப எளிமையான ஒரு மனிதராக இருந்தார். அப்ப புகழ்பெற்ற கதாநாயகனா மாறிட்டார். சட்டை எடிட்டர்ல ஒரு பெரிய ஹீரோ, ஒரு ஆங்கிரி ஹீரோ, கோபக்கார இளைஞன். இதுதான் அவரோட பாத்திர படைப்பு. சிவப்பு மல்லி இந்த மாதிரி பாத்திரங்கள்ல அதுதான் அவரோட அரசியல் அடித்தளமும். அதுதான் சாமானியர்களுக்காக குரல் கொடுத்தல். ஒரு எம்ஜிஆரிசம்னு நீங்க வச்சுக்கலாம். ஒரு சாகசமான கதாநாயகன். அந்த கேப்டன் பிரபாகரன், ரமணா இந்த படங்களுக்கு பிறகு அவரோட புகழ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் வானுக்கு போக தொடங்கிவிட்டது. ரசிகர் மன்றங்களை ஆரம்பத்திலிருந்து அரசியல் மன்றங்களாக கட்டமைத்தார். அது வந்து அவருடைய சிறப்பு. எம்ஜிஆர் கூட ரசிகர் மன்றங்களுக்கு தனி கொடி வந்து கொண்டு வரல. ஏன்னா திமுக கொடி இருந்ததுனால அவர் அதை கொண்டு வர விரும்பல. ஆனால் விஜயகாந்த் வந்து அப்படி இல்லை. அந்த காலகட்டத்தில் நானும் எனது நண்பர் ராபின் இவங்கெல்லாம் வந்து விஜயகாந்தோட ரொம்ப நெருங்கி பழகிட்டு இருந்தோம். அவருடைய எளிமை பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் கடுமையான உதவிகள் பண்ணியிருக்காரு. வெளியிலே தெரியாது. அந்த காலகட்டத்தில் 80களில் 15,000 20,000 அறுவை சிகிச்சைகளுக்கு உதவி அந்த மாதிரி வந்து அவர் உதவி செய்வார். பிற்காலத்துல உடல்நலம் கொஞ்சம் குன்றிய போது கோபப்பட்டார். அதெல்லாம் நாங்க அப்ப நினைச்சுக்கிட்டோம், நான் ராபின்லாம் சரி ரொம்ப உடல்நலம் சரியில்லை போல இருக்கு, ரொம்ப கோபப்படுறாரு அப்படின்னு. அரசியல்வாதியில் நல்ல புகழ் பெற்று வந்தார். தனக்கென்று 10% வாக்கை உருவாக்கினார். எதிர்கட்சி தலைவரானார். போயஸ் கார்டனுக்கு சென்று கையெழுத்து போடாத ஒரே அரசியல் தலைவர் அவர்தான். தேர்தல் ஒப்பந்தத்தில், கூட்டணி ஒப்பந்தத்தில் போயஸ் கார்டனுக்கு சென்று கையெழுத்து போடாமல் அதிமுகவோடு கூட்டணி கண்ட ஒரே தலைவர் வந்து அவர்தான். அவரது மறைவு எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். ஆழ்ந்த இரங்கல் அவருக்கும் அவரது ரசிகர்களுக்கும் அவரது கட்சிக்காரர்களுக்கும்.
இணைப்பில் வந்தமைக்கு நன்றி திரு தராசு சியாம். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு தற்பொழுது இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் வணக்கம். தேமுதிக தலைவரும் புகழ்பெற்ற நடிகருமான விஜயகாந்த் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த சூழலில் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பாக மருத்துவமனை அளித்திருக்கும் அறிக்கை குறித்த முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இன்று காலையானது இந்த கொரோனா சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அவர் உயிரிழந்துள்ளதாக தற்போது அந்த மியாட் மருத்துவமனை தரப்பில் இந்த அறிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் கடந்த 18ஆம் தேதி இருமல், சளி, காய்ச்சல் போன்ற உடல்நலக்குறைவு காரணமாக மியாட் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு அங்க தொடர்ந்து சிகிச்சையானது அளிக்கப்பட்ட வகையில் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு நுரையீரல் பிரச்சனை இருந்தது. அதன் மூலம் மருத்துவ குழுவானது அமைக்கப்பட்டு தொடர்ந்து 10 மருத்துவர்களுக்கு மேலாக அவருக்கு தொடர்ந்து சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த இருமல், சளி போன்ற பல்வேறு உடல்நலக் குறைவுகளை கட்டுப்படுத்த சிகிச்சையானது மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக தற்போது அவர் இந்த உடல்நலக்குறைவு முன்னேற்றம் அடைந்து வீடு திரும்பினார். அதனைத் தொடர்ந்து ஒரு வாரங்களுக்கு மேலாக தொடர்ந்து வீட்டில் மருத்துவ சிகிச்சையான தொடர்ந்து அளிக்கப்பட்டு வந்த நிலையில் மீண்டும் நேற்று முன்தினமானது இந்த வயிற்றுப்போக்கு காரணமாக திடீரென நேற்று முன்தினம் இரவு இந்த மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து அந்த அவருக்கு சிகிச்சையானது தொடர்ந்து அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று அதிகாலை அவருக்கு கொரோனா தொற்று இருப்பதாக உறுதி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட வந்த நிலையில் தற்போது அவர் உயிரிழந்துள்ளதாக அந்த மருத்துவ அறிக்கை மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவருடைய உடலானது தற்போது ஆம்புலன்ஸ் மூலம் அவர் சாலிகிராமம் உள்ள வீட்டிற்கு தற்போது கொண்டு செல்லப்படுகிறது. இதுக்கு பிறகு இந்த உடல், அந்த விஜயகாந்த் உடலானது பொதுமக்கள் பார்வைக்காக அவர் வீட்டில் அல்லது இந்த விஜயகாந்த் அலுவலக தலைமை அலுவலகமாக கோயம்பேட்டில் உள்ள அலுவலகத்தில் வைக்க உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் முழுவதுமே நாளை வரை இந்த பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படும் எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் விருத்தாச்சலம் தொகுதியில் எம்எல்ஏவாக வெற்றி பெற்றார் விஜயகாந்த். தேமுதிக தலைவரும் புகழ்பெற்ற நடிகருமான விஜயகாந்த் உடல்நல குறைவால் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த சூழலில் இன்றைய தினம் காலை நேரத்தில் அவர் காலமாகி இருப்பதாக தனியார் மருத்துவமனை சார்பிலும் அறிக்கை வாயிலாக அதிகாரப்பூர்வ தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 2005ஆம் ஆண்டில் தேமுதிக கட்சியை தொடங்கி தனது அரசியல் பயணத்தை தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தொடங்கினார். அதன் பின்பு 2006ஆம் ஆண்டில் சட்டமன்ற தேர்தலில் விருத்தாச்சலம் தொகுதியில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக விஜயகாந்த் பதவியேற்றார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தேமுதிக தலைவரும் புகழ்பெற்ற நடிகருமான விஜயகாந்த் தனது 71வது வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். 1978ஆம் ஆண்டு தனது திரைப்பயணத்தை தொடங்கி முன்னணி நடிகராக திகழ்ந்து வந்த விஜயகாந்த் 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். அதனைத் தொடர்ந்து 2005ஆம் ஆண்டில் தேமுதிக என்ற கட்சியை தொடங்கி தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார்.